Hi friends, பர்சனலாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க ஃபேஸ் வாஷை தான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 3 ஃபேஸ் வாஷில் உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ, உங்கள் ஸ்கின்னுக்கு எது சூட் ஆகுதோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பட் ரிசல்ட்டு செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் ஓட்ஸ் தான். ஓட்ஸை நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. டெய்லி டெய்லி நீங்கள் இதை ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இந்த சம்மரில் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும். இது கூட நம்ம என்ன டைலூட் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணலான்னா சாதம் வடிக்கஞ்சி, அப்படி இல்லைன்னா கேர்டு, இல்லை நார்மல் வாட்டர் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. சன்ஸ்க்ரீன் லோஷன் மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். செகண்ட் ஒன் நம்ம எடுத்திருக்கிறது ஆல்மண்ட் க்ளோயிங் face wash. இதில் உள்ள இன்க்ரீடியன்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் ஒன் நல்ல ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம ஆல்மண்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இந்த தேர்ட் ஒன் வந்து brightening face wash. இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறது கோதுமை மாவு, அரிசி மாவு, கஸ்தூரி மஞ்சள். இது மூணுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சாதம் வடிக்கஞ்சியோடு டைலூட் பண்ணி ஒரு பேஸ்ட் ஆக்குங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள்.